போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். எங்களுக்கு எடுத்துக்க போனா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்கு இந்த ரோட்டு, டயகம ஈஸ்ட் பாதை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது மிச்ச நாளா அரசியல்வாதி செஞ்சு தாரேன் செஞ்சு தாரேன் செஞ்சு தாரேன்னு பாரிய ஏமாற்றத்தை தான் நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எந்த வித அபிவிருத்தியுமே இது வரைக்கும் நடக்கல. சரியா இருக்குது ஒரு ஏழு கிலோமீட்டர் தான்.
வச்சுட்டாங்க. எத்தனையோ முறை அடிக்கல் மட்டும் நாட்டியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த ரோட்னா சரி பண்ண பாருங்க. எங்களுக்கு முடிஞ்ச அளவு இந்த ரோட்டை யார் சரி பண்ணி கொடுக்குறாங்களோ இந்த முறை இந்த முறை அவங்களுக்கு தான் எங்க சகல ஓட்டும். இல்லாட்டி நாங்க யாருக்கும் வாக்களிக்க மாட்டோம். அதான் உண்மை. பிள்ளைகளை ஸ்கூல்ல அனுப்பு ஸ்கூல்ல அனுப்புன்னு மாஸ்டர் மார்க்க சொல்றாங்க. ஸ்கூல் போக மாட்டேங்குது பிள்ளைகள். ஏன்னு கேட்டா போக முடியாது. மழை காலம் வந்துட்டா ரோட்டு நடக்க முடியாது. சகதி பிள்ளைகள் காலையில நல்லா வெள்ளையா போகுது, அன்னைக்கு வர்ற நேரம் மழை எல்லாம் அப்பிக்கிட்டு தான் வருது. மறுநாள் போக முடியாது ஸ்கூலுக்கு. சப்பாத்தி இல்லை, சப்பாத்தி கிழியுது. இப்படியெல்லாம் எங்களுக்கு வாழ முடியாது. எத்தனையோ முறை அடிக்கல் நாட்டிட்டீங்க. தயவு செய்து இந்த முறை யார் இந்த ரோட்டை செஞ்சு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் நாங்க கட்டாயமா இந்த ஊர் மக்கள் அவ்வளவு பேர் அவங்களுக்கு தான் வாக்களிப்போம்னு சொல்லி கேட்டுக்கொள்றோம்.
அது இந்த ரோட்டை இப்போ யாரும் சரக்கட்டி கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் எலெக்ஷன் ஓட்டு போடுவோம். இல்லாட்டி நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் யாருமே. நாங்கள் காட்டு மூலையில இருக்கோம்னு யாருமே கணக்கெடுக்கிறது இல்லை. அந்த டைமுக்கு மட்டும்தான் வாரீங்க, சிங்களத்துல பேசுறீங்க, அதை செஞ்சு மேக்க கரல தானே அரக்க கரல தானே ஓ அரைக்காத்துல தானே அப்படிங்கிறீங்க. ஒண்ணுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இதே மாதிரி தான் நாங்கள் இருக்கணும். வாழ்க்கை பூரா இப்படியே நாங்கள் இருக்க இயலாது. எங்களுக்கும் நாங்களும் போகணும் வரணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், எங்களை எவ்வளவு கஷ்டப்படுறோம். கொஞ்சம் கூட எதையுமே நினைச்சு பாக்குறது இல்ல. ஓட்டு மட்டும் வந்து கேக்குறப்ப நல்லா கேக்குறீங்க எல்லாமே. அந்த மாதிரி இந்த ரோட்டை செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு தான் நாங்க இந்த பையனை ஓட்டு போடுவோம், இல்லாட்டி இல்ல.